அன்பிற்கு மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் ஆதி காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றன. இயல்பிலேயே அவளுக்குள்ள அந்த பலகீனம், அவளுடைய அந்த உடலமைப்பின் காரணமாக மன வலிமையும் ஆணை விட பெண்ணுக்கு குறைந்திருப்பதன் காரணமாக மிக விரைவாக ஏமாற்றப்படுகிறாள், அநீதி இழைக்கப்படுகிறாள். ஒரு ஆணுக்கு நடக்கக்கூடிய அக்கிரமத்தை விட பெண்ணுக்கு நடக்கக்கூடிய அக்கிரமம் மிக அதிகமானது சகோதரர்களே. இது இந்த காலம் அந்த காலம் என்று விதிவிலக்கில்லாமல் எல்லா காலமுமே பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றன. அப்படி பெண் குழந்தைகளுக்கு எதிரான அந்த வன்கொடுமையை தடுக்கக்கூடிய விதத்திலே ஆரம்பத்திலேயே குர்ஆன் இஸ்லாம் குரல் கொடுத்தது. அப்படி முதல் முதலாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைக்கு குரல் கொடுத்த வசனம்தான் இன்று ஹாபிஸ் அவர்கள் ஓதிய வஇதல் மவ்ஊதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத். பிறக்கப்பட்ட பெண் குழந்தைகள் கொல்லப்படும் போது, புதைக்கப்படும் போது, நாளை மறுமை நாளில் அவர்களை நிற்க வைத்து பி ஐ தம்பின் குத்திலத், நீ எதற்காக கொல்லப்பட்டாய் என்று உன்னோட அவைகளிடத்தில் கேட்கப்பட்டு அவைகள் சொல்லக்கூடிய சாட்சியங்களை வைத்து பழிவாங்கப்படும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபில் என்ன செய்கிறான் சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, கிபி 586 என்று நினைக்கிறேன், பிரான்ஸ். இந்த பிரான்ஸ்ல ஒரு பெரிய மஷோரா ஒன்று, ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பொம்பளைங்கெல்லாம் மிருகம் கிடையாதுப்பா, பொம்பளைங்களை ரொம்பவும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பாடாப்படுத்தக்கூடாது. பெண் ஜென்மங்கள் மனித ஜென்மங்கள் தான், மனிதனை போலத்தான், அவங்களும் நம்மள மாதிரி தான் சொல்லிட்டு அந்த பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் சொல்லிட்டு கடைசியில ஒரு புள்ளி ஒன்று வச்சான் பாருங்க. என்ன புள்ளி வச்சான்னு சொன்னா, எல்லா மனிதர்கள் தான், நம்மள மாதிரி தான், ஆனா ஆண்களுக்கென்று ஊழியத்திற்காகவே அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ்ல சொன்னான். ரோமானிய பேரரசு சொல்கிறார்கள், ரோமானிய பேரரசு சொன்னார்கள், பெண்கள் ஒரு அசுத்த பிராணி, மாதம் மாதம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ருது, அதே போல குழந்தை பேற்றின் சமயத்தில் ஏற்படக்கூடிய ருது, ஆணுக்கு இருக்கக்கூடிய நறுமணத்தை விட பெண்ணுக்குள்ள நறுமணம் ஒன்றும் கிடையாது, ஆகவே அவர்கள் ஒரு அசுத்த பிராணி என்று ரோமானிய பேரரசு சொன்னது. சைனா இப்பதான் பெண்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலகட்டத்தில் பெண்கள் என்பவர்கள் ஆன்மா இல்லாதவர்கள், அவர்களுக்கென்று ஒரு மனமும் கிடையாது, ஒரு உணர்வும் கிடையாது என்று பெண்களை வெறும் போகப் பொருளாக, படுக்கையறை சாதனமாக, குழந்தை பெறக்கூடிய இயந்திரமாகத்தான் பார்க்கப்பட்டு வந்தது சகோதரர்களே. இது எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு நொறுக்குனாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த எடுத்த எடுப்பிலேயே இஸ்லாமை மட்டுமே போதிக்கல. அல்லாஹ் இறைவன், நான் அல்லாஹ்வின் தூதன், ஏகத்துவம் அப்படின்றத மட்டும் போதிக்கல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் போதனை செய்த ஆரம்ப ஸ்பீச்சே அப்படின்னு சொன்னா பெண்களுக்கான விடுதலை தான். சத்திய பிரமாணம் செய்யும் போது, பையத்து செய்யும் போது ஆண் பெண் ரெண்டு பேர்த்திலையுமே சத்திய பிரமாணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய பிரமாணம் இப்படி வாங்குவாங்க. எப்படி வாங்குவாங்கன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த தெய்வத்தை வேறு எந்த வஸ்துவையும் வணங்க மாட்டேன், இது ஒரு சத்தியம். ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா, எந்த காரணத்தை கொண்டும் கொலை செய்ய மாட்டேன், ரெண்டாவது சத்தியம். மூணாவது சத்தியம் பாத்தீங்கன்னு சொன்னா, எந்த காரணத்தை கொண்டும் பிற மக்களுக்கு அநீதம் செய்ய மாட்டேன். நாலாவது சத்தியம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எந்த காரணத்தை கொண்டும் பெண்களை கேவலமாக நினைக்க மாட்டேன். அப்படி சத்தியம் வாங்கினாங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா, பெண்களுக்கான விடுதலை முஹம்மது ரசூலுல்லாவை போல சத்தியம் முழக்கமிட்டவர் யாருமே கிடையாது. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? ஜன்னத்து தஹ்தல் அக்தாமி உம்மஹாத், உங்களை பெற்றெடுத்த மாதாவின் காலடியில தான்ப்பா நீ ஆன்மீகத்துல தேடிய சொர்க்கம், அந்த சொர்க்கமே இருக்குன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட பெரிய வார்த்தை இந்த உலகத்துல பெண்மையை தூக்கி நிறுத்தக்கூடிய வார்த்தை, ஒற்ற வார்த்தை இந்த உலகத்துல யாரும் சொன்னதுண்டா? பெண்ணின் தலை மீது சொல்லல ரசூலுல்லாஹ், பெண்ணின் தோள் மீது என்று சொல்லவில்லை, பெண்ணின் கால் மீது தான் உன்னுடைய சொர்க்கம், ஒரு ஆணின் சொர்க்கமே ஆன்மீகத்தினுடைய மிகச்சிறந்த விடியலே இருக்கிறது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். அதே போல சொன்னார்கள், பெண்மகள் ஒண்ணுக்கு ரெண்டுக்கும் மூணுக்கும் ஒண்ணுக்கும் மேற்பட்ட பெண்மகள் இருந்து, ரெண்டோ மூணோ பெண்மகள் இருந்து, அந்த பெண் குழந்தைகளை பாரமாக நினையாமல் அவர்களை அழகான ஒழுக்கத்தோடு தர்பியத்தோடு வளர்த்து நல்ல வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவரும் நானும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு அழகான அத்தாரிட்டி கொடுத்தாங்க. ஏன்னா பெண் குழந்தைகள் வலுவிழந்து விடக்கூடாது, பெண்கள் என்றைக்குமே உயர்ந்துதான் இருக்க வேண்டும். அவர்களுக்கான ஹக்கு என்னைக்குமே வந்து எந்த காரணத்தை கொண்டும் நலிந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்மை உணர்வை இப்படி தூக்குனாங்க, மகள் என்ற உறவை இப்படி தூக்குனாங்க. சகோதரியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, சகோதரிமார்களை பாரமாக நினையாமல் அவர்களுக்குண்டான ஹக்கை நிறைவேற்றி அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவன் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம மனைவி என்ற பந்தம் எவ்வளவு பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காங்க தெரியுமா? அந்த ரூபத்தில் வரக்கூடிய பெண், தாய் என்ற ரூபத்தில் வரக்கூடிய பெண்ணையும் உயர்த்தினார்கள், மகள் என்ற ரூபத்தில் வரக்கூடிய பெண்ணையும் உயர்த்தினார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா மனைவி என்ற பந்தத்தில் வரக்கூடிய பெண்ணையும் உயர்த்தினார்கள். சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மக்களுக்கு மத்தியில நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு பொது வாழ்க்கையில, அவர் சிறந்தவர் அல்ல, உன் குடும்பத்தில் யாரு சிறந்தவரோ, உங்கள் மனைவியிடத்தில் யாரு சிறந்தவரோ அவரே சிறந்தவர் என்று சொல்லிட்டு நான் என் மனைவிமார்களிடத்திலே சிறந்த கணவன் என்று பெயர் எடுத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ்.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, மேலும் சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது உன் மனைவி அந்த இடத்தை கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் அவளை நீ அழைத்து அந்த சாப்பாட்டினுடைய ஒரு கவல உணவுகளை அவள் வாயிலே நீ அன்பொழுக ஊட்டுவது சதகா, அது தர்மம் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், இபாதத் என்று சொன்னார்கள். அதனால பெண் குலத்தை இஸ்லாமை விட வேறு எந்த ஒரு பெரிய மதமோ அல்லது இசமோ உயர்த்தியதாக நம் கண்ணுக்கு தென்படவில்லை சகோதரர்களே. ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடன்கட்டை ஏறுதல் என்ற கொடுமையெல்லாம் நடந்துச்சு தமிழகத்துல. தந்தை பெரியார் போன்றவர்கள்லாம் எதிர்ப்பாக நிறைய புரட்சிகள் பண்ணாங்கன்னு சொன்னா பேசிக் என்ன? பேசிக் ரசூலுல்லாஹ் தான். அவங்க விட்ட அந்த வித்துவத்தான், அந்த வித்தை அவங்க போட்ட அந்த வித்துவத்தான் இவங்க என்ன செஞ்சாங்க, செடி தண்ணீர் ஊற்றி செடியாக மரமாக வளர்த்தார்கள் சகோதரர்களே. அவர்கள் போட்ட வித்து தான் பெண் விடுதலைக்கான வித்து. உடன்கட்டை ஏறுதல், கணவன் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சு கணவன் இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய சிதி எரியக்கூடிய நேரத்தில், அவனுடைய பிணம் எரியக்கூடிய நேரத்தில் அந்த எரிகின்ற நெருப்பிலேயே பெண் தள்ளிவிடப்பட்டாள். நீ வாழ தகுதியற்றவள் என்று சொல்லப்பட்டாள். பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டது, சொத்துக்கள் மறுக்கப்பட்டது, பெண்களுக்கான உணர்வுகள் மழுங்கடிக்கப்பட்டன, புறக்கணிக்கப்பட்டன. அத்தனை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிவர்த்தி செஞ்சுட்டாங்க. புர்கா புர்கான்னு சொல்லிட்டு இருக்கிறான் பாருங்க, பர்தாக்குன்ற சிறைக்குள் பெண்களை வச்சு பூட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா ஒரு வெத்து வேதாந்தம். இன்னைக்கு எத்தனையோ மக்கள், மாற்று மதத்தை சார்ந்த மக்கள் பர்தாவுடைய அனுஷ்டானத்தை, இஸ்லாமிய பர்தாவுடைய அனுஷ்டானத்தை கண்டிப்பாக கொண்டு வரணும், அப்பதான் ஒரு பெண்ணுக்கு ப்ரொடக்ட் சரியான பாதுகாப்புன்னு சொல்லி மற்றவர்கள் அறிவு ஜீவிகள் எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இஸ்லாமியம் மிகச்சிறந்த அளவுக்கு பெண்களுக்கான ஹக்கை தந்தது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு வாய்க்கப்பெற்ற தாய் குலங்களை, பெண்களை அல்லாஹ் சொர்க்கத்தின் தேவதைகளாக ஆக்குவானாக. எந்த காலத்திலும் கொடுக்கப்பட்ட அந்த உரிமையை துஷ்பிரயோகம் செய்யாமல் அவர்கள் நல்லபடியாக தனக்குள்ள அந்த பெருமையை உணர்ந்து வாழ்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் அவர்களுக்கும் நசீபாக்குவானாக. உணர்ந்து நடத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நசீபாக்குவானாக.